மிக முக்கியமான ஒரு தொகுதியாக பார்க்கக்கூடிய நாமக்கல் பாராளுமன்ற தொகுதி.
நாமக்கல் பாராளுமன்ற தொகுதி. இதில் சங்ககிரி, ராசிபுரம், சேந்தமங்கலம், நாமக்கல், பரமத்தி வேலூர், திருச்செங்கோடு என ஆறு சட்டசபை தொகுதிகள் உள்ளன. இதில் அதிமுக கூட்டணி சார்பாக பி காளியப்பன், திமுக கூட்டணி சார்பாக கேடிஎம்கேவிலிருந்து ஏ கே பி சின்னராஜ், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலிருந்து பி பி சாமிநாதன், மக்கள் நீதி மையத்திலிருந்து ஆர் தங்கவேலு ஆகியோர் போட்டியிடுகின்றனர்.
இப்போ இந்த இடத்துல யார் ஜெயிக்க போறாங்கிற பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி கடந்த நான்கு தேர்தல் அடிப்படையில் இந்த நாமக்கல் தொகுதியை நான்கு தேர்தல் அடிப்படையில் அவர்கள் பெற்றக்கூடிய அதிமுக திமுக கூட்டணி பெற்றக்கூடிய வாக்கு விகிதம் என்ன, அவர்களுடைய ஓட் பேங்க் கையில் வச்சிருக்கக்கூடிய ஓட் பேங்க் என்ன, சராசரி எவ்வளவு அப்படின்னு பார்த்தபோது ஆவரேஜா கடந்த நான்கு தேர்தலில் அதிமுக கூட்டணி நாற்பத்தி ஆறு விழுக்காடு வாக்குகளையும் இந்த நாமக்கல் தொகுதியில் திமுக கூட்டணி நான்கு தேர்தலில் சராசரியாக முப்பத்தி ஆறு விழுக்காடு வாக்குகளையும் பெற்றிருக்கு. கிட்டத்தட்ட பத்து சதவீத வாக்கு வித்தியாசம். நம்ம ஏற்கனவே சொன்னது போல கொங்கு பெல்ட்னு ஆரம்பிச்சிட்டாலே நாமக்கல் இந்த பக்கம் ஆரம்பிச்சிட்டாலே அது வந்து அதிமுக பெல்ட்டுமாங்க. அந்த வித்தியாசத்தை பார்க்கலாம். பத்து விழுக்காடு வாக்கு வித்தியாசத்தில் வாக்கு வங்கி ஸ்ட்ராங்காக இருக்குது அதிமுக கூட்டணிக்கு. அப்படியே மாற்றி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த நான்கு தேர்தலில் அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய வாக்கு விகிதம் மற்றும் மாறி இருக்கக்கூடிய கூட்டணி, இதன் அடிப்படையில் கூட்டணி கணக்கின் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாக்கு விகிதம் அப்படியே விழுந்தா எவ்வளவு வாக்கு கிடைக்குங்கிற யூகத்தில் பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணிக்கு ஐம்பத்தி ஆறு விழுக்காடு வாக்குகளும் திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஐந்து விழுக்காடு வாக்குகள், கிட்டத்தட்ட இருபது இருபது விழுக்காடு வாக்கு வித்தியாசம் பார்க்கலாம். கிட்டத்தட்ட அவ்வளோ ஸ்ட்ராங்கான டிஃபரன்ஸுங்க. அதிமுக கூட்டணி ரொம்ப வலுவாக பாமக சேர்ந்திருக்கு, தேமுதிக சேர்ந்திருக்கு, பாஜக சேர்ந்திருக்கு அப்படின்னு ஒரு ஸ்ட்ராங்கான ஒப்பீனியனை வந்து கிரியேட் பண்ணக்கூடியது. வாக்களிக்க போகிறார்கள். நாமக்கல் தொகுதி மக்களும் நாம் கேட்டோம், சாணக்கியா கேட்டது. சாணக்கியாவுடைய கேள்விக்கு மக்கள் அளித்த பதில் என்ன? நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியில் பிற கட்சிகள் ஒன்பது விழுக்காடு வாக்குகளை பெறுகின்றன. நம்முடைய கருத்து கணிப்பின் முடிவின் அடிப்படையில் ஒன்பது விழுக்காடு வாக்குகளை பிற கட்சிகள் பெறுகின்றன. திமுக கூட்டணி நாற்பத்தி ஐந்து விழுக்காடு வாக்குகளை பெறுகிறது. அதிமுக கூட்டணி நாற்பத்தி ஆறு விழுக்காடு வாக்குகளை பெறுகிறது. வெறும் ஒரு சதவீத வித்தியாசம் தான். எனவே நிச்சயமாக இது ஒரு இழுபறி தொகுதி. திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் ஒரு விழுக்காடு வாக்கு, நாற்பத்தாறு விழுக்காடு அதிமுக கூட்டணி, திமுக கூட்டணி நாற்பத்தஞ்சு விழுக்காடு, ஒரு விழுக்காடு வாக்கு தான் வித்தியாசம் இருக்கிறது. கடுமையான இழுபறி என்பதுதான் நம்முடைய கருத்து கணிப்புடைய முடிவு. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் கணிப்பை தாண்டி ஒரு கருத்தில் போகும்போது இது வழக்கமாக அதிமுகவுடைய கோட்டை என்பதனால், கொங்கு பெல்ட் எப்பயுமே அவர்களுக்கு சாதகமாக இருக்கிற என்பதனால், அவர்களுடைய சமூகத்தைச் சேர்ந்தவரே முதலமைச்சராக இருக்கிறார் என்பதனால், இதற்கு முந்தைய தேர்தலில் அவருக்கு வாக்கு விகிதம் அதிகமாக இருக்கிறனால், இது மாதிரி எல்லா விஷயத்தையும் எடுத்து பார்க்கும்போது ஒரு சதவீதம் மட்டும் இல்லாமல் அதிமுக ஒரு எட்ஜ் எடுத்து மிக குறுகிய வாக்கு வித்தியாசத்தில் வெல்வதற்கான வாய்ப்பு நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பாக திரு காளியப்பன் வெல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது என்பது நம்முடைய கருத்து.